Praise Lord. நம்ம வாழ்க்கையில் கூட பண கஷ்டம் வர்றப்போ நம்ம தேவைகளை எப்படி சந்திக்கிறது அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு நாள் நாட்டில் வந்து கோதுமை விவசாயி இருக்கிறாரு. அவர் நல்லா தரம் வாய்ந்த விவசாயம் பண்ணுறதுனால அதை கேள்விப்பட்ட பத்திரிகை நிருபர் வந்து கேட்குறாங்க, உங்களால் மட்டும் எப்படி இப்படி தரம் வாய்ந்த கோதுமை பண்ண முடியுது அப்படின்னு கேட்கறதுனால அவர் சொல்கிறாரு, நாங்கள் தரம் வாய்ந்த விதையை வந்து பக்கத்து தோட்டக்காரங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா மகரந்த சேர்க்கை நடைபெறும் பொழுது உங்களுள்ள மகரந்தம் வந்து பக்கத்து தோட்டத்துலேயும் போகிறதுனால அந்த விதையில பட்டு அந்த மகரந்தம் வந்து எங்கள் செடிக்கு வருது, அதனால் வந்து எங்களுக்கு நல்ல தரம் வாய்ந்த கோதுமை வந்து தர முடியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்படி தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருக்கிற சந்தோஷம், நம்மளால் செய்ய முடிஞ்ச உதவியும் மற்றவங்களுக்கு நம்ம செய்யும் பொழுது அவங்களும் சந்தோஷம் அடைகிறப்போ சந்தோஷம் நம்மளுக்கும் கிடைக்கும். நீதிமொழியில் என்ன சொல்றதுன்னா, உதாரகுணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் வசனப்படி நம்ம உதாரத்துவமாக மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் பொழுது நம்முடைய தேவைகளை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you.